இப்போ இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஒரு இடத்துல ஒருத்தர் பார்த்திருக்கிறார், ஒரு பெரிய குரு வந்து தன்னுடைய பக்தனுக்கு ஒரு கழிவு நீரை கொடுத்திருக்கிறார். அதை சகிப்புத்தன்மையோடு அவர் வந்து சாப்பிட்டு, சகிப்புத்தன்மையில அவர் நல்ல ஆனந்தமா சாப்பிட்டு போயிட்டார். இதை பார்த்தவருக்கு வந்து ஒரு கேள்வி எழுகிறது, இப்பேற்பட்ட ஒரு சகிப்புத்தன்மை எப்படி வர முடியும் அப்படின்னு. இது சகிப்புத்தன்மையும் தாண்டி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த கேள்விக்கு உண்டான பதில் என்னன்னா, அது பக்தியின் விளைவாக வருகிறது. இப்ப ஞானதேவர் சொல்வார் இல்லையா, கரு மோகம் மோட்சம் நிம்பலோ பாயா தயா அப்படின்னா உனக்காக மோகத்தையும் மோட்சத்தையும் தியாகம் செய்கிறேன். அப்ப என்ன அர்த்தம்? மோட்சத்தை தியாகம் செய்யணும்னா நான் கஷ்டப்பட தயாருங்க. அதுக்கு அர்த்தம் நான் கஷ்டப்படுவது எனக்கு இனிக்கிறது உனக்காக. அப்ப உன மோட்சத்தை தியாகம் பண்றேன்னா நான் விருப்ப வெறுப்புல இருந்து கஷ்டப்படுறதே உனக்காக, ஓகே அது எனக்கு இனிக்கும் அப்படின்னு ரேஞ்சுக்கு அவர் போறார் ஞானதேவர். சோ இங்க அப்படி கூட இல்லை, அவர் ஒரு பிரசாதத்தை தருகிறார். அவர் தந்த பிரசாதம் அது ருசியாக தானே இருக்கும். இந்த பஞ்சு மிட்டாய் அஞ்சு ரூபாய் பாதி தின்று தந்து விட்டால் லட்ச ரூபாய்ங்கிறான். அப்ப ஒரு அஞ்சு ரூபாய் பஞ்சு மிட்டாய் எப்படி வந்து லட்ச ரூபாய் மாறிச்சு? அவ பாதி தின்னா அப்ப அவ்வளவு மகிமை கூடுது. இப்ப வெறும் அஞ்சு ரூபாய் லட்ச ரூபாயாக மாறும்போது ஒரு சாக்கடை தண்ணி தீர்த்தமா மாறுறதுக்கு என்ன? ஸோ அது லவ் இருந்தா ஈஸியா புரியும் அப்படிங்கிறதான் மெயின். இதுவும் புரியல அப்படின்னா அந்த சாக்கடை தண்ணி என்பது ஒரு கஷ்டம், கஷ்டத்தை எப்படி அவன் பொறுத்து கொள்கிறான், அந்த அதுதான் சகிப்புத்தன்மை அப்படின்னு கேள்வி வருது. சாதாரண ஒரு காதலன் காதலிக்கிறான், காதலி சொல்லுகிறா, இல்லப்பா நீ சரியா படிக்க மாட்டேங்கிற, நீ நல்லா படிச்சாதான் நான் உன்னை வந்து லவ் பண்றேங்கிறான். அவனுக்கு படிப்பு துப்புரவு மண்டையில ஏறல. ஆனா இவளை காதலிக்க வேண்டும் என்பதற்காக ரா பகலா உக்காந்து அல்லோடு வல்லோடு பட்டு உழைத்து கஷ்டப்பட்டு படித்து நல்ல மார்க் எடுக்கிறான்னா அவ்வளோ பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கிறான். ஒருத்தன் உழைக்கிறான் ரா பகலா அவளுக்காக அப்படின்னா கஷ்டப்படுறான். அப்ப அந்த கஷ்டம் எல்லாம் சுகமாக தெரிகிறது, அது கஷ்டமாகவே தெரியாது. அது லவ்வோட பியூட்டி, அது சரண்டரோட பியூட்டி. இப்போ ஒரு சாதாரண இந்த லௌகிக லவ்லயே இவ்வளவு விஷயம் இருந்தா இங்க வந்து சரண்டர் அப்படின்னு வந்துடும். இங்க சரண்டர் அப்படின்னு வந்த பிறகு அங்க வித்தியாசமே தெரியாது. எல்லாத்துலயும் ஒன்றைதான் பார்க்கறான், விஷயத்தை பார்க்கறது இல்லை. எல்லாவற்றையும் குருவை தான் பார்க்கின்றான். அப்போ குரு எப்படி இருந்தாலும் அவனுக்கு வந்து ரசிப்பான். குரு வந்து அவர் பேசுறதை ரசிப்பான், அவர் நடைய ரசிப்பான், எல்லாத்தையும் ரசிச்சுட்டே இருப்பான். அவரால் தான் அவன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு ஃபீல்.
அப்ப அவர் எப்படி இருந்தாலும் ரசிக்கிறதா இருந்தா அவர் என்ன கொடுத்தாலும் ரசிக்கதானே ஆகணும். இப்ப ரசிக்கலைன்னா அவரை ரசிக்கலைன்னு ஆயிரும், அவரை அவமதிக்கிறேன்னு ஆயிரும். இப்ப எனக்கு அகங்காரம் இருக்குன்னு வந்துடும், எனக்கு இம்பார்ட்டன்ஸ் தர்றேன்னு வந்துடுது. அங்கதான் நான் இல்லை. அப்ப நான் இல்லாத போது நான் இருந்தாதானே இத்தனை பிரச்சனை, சகிப்புத்தன்மை அது மண்ணு மண்ணாங்கட்டி. அங்க நானே இல்லை, அங்க எல்லாமே ஒரு அனுபவம். அது சாக்கடை தண்ணி, இது நெகட்டிவ்னு நானு தானே காட்டுது அப்படின்னு ஒண்ணு இல்லைன்னா அது தீர்த்தம்னு காட்டும். எல்லாமே தீர்த்தம் தான் அவனுக்கு. குரு கையால எதா கொடுத்தாலும் அது தீர்த்தம் தான். ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து புத்தி வேலை செய்யாது. பக்தன்ல சொல்லியிருப்பாரு ஞானேஸ்வரியில, என்னுடைய பக்தர்களுக்கு இயற்கையாகவே சிந்தை என்று இரு சிந்தை ஒன்று இருக்காது. இப்ப இயற்கையிலேயே அவன் சிந்திக்க மாட்டான். எதுக்கு சிந்திக்கணும்? எல்லாமே ஆனந்தம்னு சொன்ன பிறகு எதுக்கு சிந்திக்கணும்? இந்த சிந்தனை தான் இது சாக்கடை தண்ணி, இது அசிங்கமா இருக்கும், இது டேஸ்ட் கம்மியா இருக்கும், இது உடலுக்கு உபாதை கொடுக்கும் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லுவது யாருன்னு பார்த்தா இந்த சாக்கடை தண்ணி, இந்த புத்தி. ஆனா அவன் இயற்கையாலே புத்தி இருக்காது அவனுக்கு. ஏன்னா எல்லாம் ஒண்ணான்னு ஆன பிறகு புத்தி எதுக்கு? புத்தி எதுக்கு? இது மேலு, இது கீழு, இது வெற்றி, இது தோல்வி, இது நல்லது கெட்டதுன்னு சொல்லலாம். எல்லாமே ஒன்னான பிறகு இப்ப சூரியனுக்கு ஞானதேவர் சொல்வார், சூரியன் வெளிச்சத்தை நோக்கி, சூரியன் இருட்டை தேடி சென்றான் அப்படின்னா இருட்டே கிடைக்கலங்கிறான். ஏன்னா எல்லாமே வெளிச்சமா தான் அவனுக்கு தெரியுது, இருட்டுன்னு ஒண்ணு இல்லவே இல்லை. அப்ப அவனுக்கு திட்டத்திட்ட வெளிச்சம்னு என்னன்னு கூட தெரியாதுன்ட்டாரு. இருட்டு இருந்தாதானே வெளிச்சம் என்னதுன்னு சொல்ல முடியும். அவன் அவன் சொரூபத்தில் இருக்கிறான். அப்ப இரட்டைகள் அற்று இருக்கிறான். அப்ப எனை அனைத்தையும் அவன் குருநாதரின் சொரூபமாக பார்க்கும்போது வருவதெல்லாம் ஆனந்தத்தை தவிர வேற எதுவுமே இல்லை. அங்க விஷயம் மேட்ரு இல்லை. விஷயத்துக்கு பின்னால் இருக்கிற குரு அனுகிரகம், குரு ஸ்பரிசம், குருவோட லவ், இவன் குருட்ட இருக்கிற சரண்டரு, இதுதான் மெயினா வந்து இருக்குமே தவிர விஷயம் வந்து ரொம்ப டம்மியாக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு ஃபீல், அது வந்து ஒரு வைப்ரேஷன், அது ஒரு ஃபீல், அது உணர்வு மயமானது. எதை உணர்கிறோமோ அதுதானே. இப்ப அடுத்து ரொம்ப சிம்பிள், மனமா சூழல்ல அமிர்தம்னு நினைச்சு சாக்கடை சாப்பிட்டா அது அமிர்தம் தான். சாக்கடை நினைச்சிட்டு அமிர்தத்தை சாப்பிட்டா அது சாக்கடை தான். ஸோ எதை நீ நினைத்து எப்படி உட்கொள்கிறாயோ அது அப்படி ஆகிறது. இங்கே சூழல் என்பது டம்மியாக இருக்கிறது. நான்வெஜ் ஒருத்தனுக்கு அப்படியே வாந்தி கொமட்டல், இன்னொருத்தனுக்கு அப்படியே நாக்கில் எச்சி ஊற டேஸ்ட். அங்க நான்வெஜ் ஏதாவது பண்ணுச்சா அது டம்மியா உட்காந்துருக்கு. அதை நான் எந்த பாவத்தோட நான் பார்க்கிறேனோ அதுக்கு தக்கன எனக்கு உணர்வுகள் வருகின்றன. அப்ப இங்க குரு தர்றார் அப்படிங்கும் போது அந்த பாவம் உள்ள வந்த பிறகு அங்க விஷயம் டம்மியாகி அந்த பாவம் எந்த பாவம் இருக்கிறதோ அந்த பாவம் அவனுக்கு வந்து அதை நமக்கு தான் அது சாக்கடை தண்ணி, அவனை பொறுத்த வரைக்கும் அது தீர்த்தம்.
ஸோ எல்லாமே குரு அப்படிங்கிற ஒரு பாவம் வந்துருச்சு. குரு எதை குரு வந்து எதை செய்தால் நன்மை இல்லை, குரு ஆனந்தத்தை தருகிறார். இப்போதும் ஒரு ஆனந்தத்தை தந்தார், அவ்வளவுதான். நன்மை எல்லாம் செகண்ட், நன்மை தீமையெல்லாம் அவனுக்கு கிடையாது. அவனுக்கு பூரணமா எப்போதும் ஆனந்தத்தில் இருப்பான் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல இருக்கிறவன். அதுவும் குரு என்ன தந்தாலும் ஆனந்தம், என்ன பேசினாலும் ஆனந்தம் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல இருக்கிறவன். ஸோ அது வந்து எதுவாக இருந்தாலும் அவனுக்கு ஆனந்தமாக தான் தெரியும். ஏன்னா அந்த பாவத்துல இருக்கான். எந்த பாவத்துல இருந்து பாக்குறோமோ அப்படிதான் அது தெரியும். இது சாதாரண நம்ம தெரியுது, கயிற்றை பாம்பு என்று பார்த்தால் பாம்பா தான் தெரியும். ஸோ அப்போ வந்து எதை நான் எப்படி பார்க்குறேன்னா அப்படிதான் எனக்கு வருது. அவன் அமிர்தம்னு பார்க்கறான். ஏன்னா எல்லாமே அவர் தர்றது எல்லாமே ஆனந்தம்னு பார்க்கும்போது அங்கே சகிப்புத்தன்மைக்கே இடமில்லாமல் போய்விடுகிறது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். இருந்தாலும் இல்லை, சகிப்புத்தன்மையை கொண்டு வருவது எப்படி அப்படின்னா, அது தாட்டி ஜமத்துல ரொம்ப நல்லா சொல்லியிருப்பாங்க முத்தாபாய். இந்த சகிப்புத்தன்மை இல்லாததற்கு காரணம் அபிமானம். இவனா ஒண்ணு நிர்ணயிச்சு வச்சுக்குவான். அபிமானம்னா எனக்கு நானே சில சட்டத்திட்டங்கள், சில கொள்கைகள், இது நல்லது கெட்டதுன்னு ஆழமாக வைத்திருக்கும் ஒரு தன்மை. அப்ப எனக்கு நானே ஒண்ணு போட்டு வச்சுக்குவேன், ஒரு சுருக்கி. அது மட்டும் மாறி வரும்போது சகிப்புத்தன்மை காலியாகும். அப்ப எவனிடத்துல அபிமானம் இல்லையோ அவனிடத்துல வந்து சகிப்புத்தன்மை வந்துடும். அப்ப தேவையில்லாத அபிமானத்தை, இப்ப அபிமானம் தான் குரு எதுக்கு தர்றாரு, நமக்கு ஏன் சாக்கடை தன்னை தன்னாரு, இவருக்கு நமக்கு பிடிக்கலையோ, இதெல்லாம் இவனா போட்டு விட்ட சட்ட திட்டங்கள் அபிமானம். இங்க அபிமானமே இல்லைன்னா தர்றதை குடிச்சிட்டு போயிட்டே இருப்பான். குடித்த பிறகு அவனுக்கு காய்ச்சல் வந்து லூஸ் மோஷன் ஆகி அவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாலும் அவனுக்கு அது அமிர்தம் தான். ஏன்னா லூஸ் மோஷன் உடலை சுத்தப்படுத்துகிறது நினைப்பான், காய்ச்சல் உடம்பை ஹீட்டாக்கி என்னை சுத்தப்படுத்துகிறது நினைப்பான். எல்லாமே அவனுக்கு பொறுத்த வரைக்கும் அமிர்தம் தான். ஏன்னா அங்கே அவனுக்கு அபிமானம் கிடையாது, சுய புத்தி கிடையாது. ஸோ அதனால சுய புத்தியும் அபிமானம் இல்லை என்றால் சகிப்புத்தன்மை தானாக வந்துடும். இந்த இரண்டு இல்லைன்னா சரண்டர் வந்துடும். சரண்டர் வந்தா எல்லாமே ஆனந்தமயமாக தோணும் போது இதெல்லாம் மிக சாதாரண விஷயமாக தோன்றும் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.